ஓ தரணி நான்
வீராட்சி வீரம் தாத்தா சூராட்சி சூரதாசி வீராட்சி வீரம் தாத்தா சூராட்சி சூரதாயே வீரக்கொள்ளுவதாகினே வளர்ந்தாலே சூரக்கொள்ளுவதாகினே வீரக்கொள்ளுவதாகினே வளர்ந்தாலே சூரன் அட்டகாசம் கட்டி வருகிறேன். அட்டகாசம் கட்டி வருகிறேன். அட அட்டகாசம் கட்டி வருகிறேன். வீராட்சி வீரம் தாத்தா சூராட்சி சூரதாசி
வீராதி வீரந்தாகும் சுராதி ஒருவராகி
வீராட்சி வீரம் தாத்தா சூராட்சி சூரதாசி அண்டா சரசர முகத்து
அந்த தர தரம கண்டு என நடுங்க.
அண்டா சரசர முகத்து நம்மையாடுங்க
அட்டு பிகரல்ல அட்ட போட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல இப்ப அதுங்க தப்பா சுத்தி இருக்கு தப்பா பாம்புல. அட்டு பிகரல்ல அட்ட போட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல இப்ப அதுங்க தப்பா சுத்தி இருக்கு தப்பா பாம்புல. அதுல போய் குளிக்குது விசில வந்து அதுல போய் குளிக்குது விசில வந்து அட்டு பிகரல்ல சொல்றாண்ட கிண்டு நிக்குது முட்டி பார்த்தா தந்து நிக்குது முட்டி பார்த்தா தந்து நிக்குது. சொல்றாண்ட கிண்டு நிக்குது முட்டி பார்த்தா தந்து நிக்குது முட்டி பார்த்தா தந்து நிக்குது. அண்ணன் தம்பிங்க யாராச்சும் இருந்தா புத்திய சொல்லுங்கடா. புத்தி மாட்டுக்கா நம்மள கலந்து சீக்கிரம் சொல்லுங்கடா.
தேவா அட்டை பேக்கரெல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல.
அடங்கொக்கால ஓடி
நானா தப்பா
நண்டவா நண்டவா என்ன பாட்டு பாடின?
நானா தப்பா?
ஏன் தொடங்கிற? அடியில் நம்ம ஏறி டாவா அம்மல டாவா.
இப்ப நான் என்னங்க பண்ணேன்?
கையை நீட்டு பேச, கையை நீட்டு பேச,
எத்தனை நாள் வெறின்னு தெரியல பாய்.
கையை கட்டு உட்காரு. நான் சூத்துல கட்டியா போடு.
போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாரு.
போலீஸ் போலீஸ்
எத்தனை நாள் வெறிவ?
கை நீட்டி பேச,
தெய்வமே தெய்வமே.
உன்னோட உயிர். நான் யார்?
ஆ, கோயிலூர் விக்கி. என்ன
நான் யார்?
யார் யாரு? சூரவேசக்காரு நெடுந்தாண்டி பரசுராமா.
எந்த ஒரு சூர வசுக்கார செருப்பாடி அவர் செத்து எவ்வளவு நாள் ஆகுது? வாடா
என்ன நான் யார் தெரியுமா?
ஏய் இங்க கூப்பிடு.
நானு எஜமா வாஜாரியா வாஜாரியா
வாஜாரா? யாரா அவன் வாஜாரு?
வாஜாரியா. யாருக்கே தெரியல வாஜாரியா.
யாரு தெரியல?
வந்தது வரத்தையா சூத்த போட்டு கீச்சுங்கிற வாஜாரியா.
அவன் சூட்டை கேட்கிறேன், நான் போய் வெட்டுறேன்.
உன்னால முடிஞ்சா என் வாஜார் மேல கை வையான் பாப்பா.
டேய் என்னடா சொன்னா?
வாஜார் கேட்கிறாரா? பாப்பா
டேய் என்னடா?
ஒரே ஒரு அடி அடியான் பாப்பா எங்க வாஜார் இல்லையா?
வாஜார் நீங்களா?
இல்ல ஐயா, அவன் தான் சொன்னான்.
அவன் ஏன் சொன்னான்?
அவனுக்கு கேளுங்க.
அவன் ஏன்டா ஏன்டா சொன்னான்?
அவன் அவனுக்கு கேளு ஐயா.
ஏன்டா ஏன்டா சொன்னான்?
அவனுக்கு அவனுக்கு கேளு.
அவன் ஏன்டா
அவனுக்கு கேளு. அவனுக்கு கேளு. அவனுக்கு கேளு.
விடு
அவனுக்கு கேளு.
விடு, மோட்டர் காஞ்சி போயிட்டு பார்த்தேன்.
ஏய், பதினஞ்சு வருஷம் பொம்பளை வேஷம் ஆடும் போது வாங்கன்ட்டு, ஆனா இப்பதானே அடிக்கிறான் பாக்குறான். அவன் அவன் என்ன அடிக்கிறான்?
என்ன வாய போட்டு பண்ணுங்கிற? என்ன பண்ணுங்கிற?
செத்து போடுவான் தேவடியா அவனை.
யாரா இது?
ஓ, இவர் தெரியல சூர வேசக்காரு நெடுந்தாண்டி பரசுராம.
யார் யாரு என்னடா சூர வேஷக்காரு? ஐயா அஞ்சு பத்து கோயில் இல்லையா?
அவரு கிடையாது.
டேய், இந்த மாபெரும் சபையிலே நான் வந்திருப்பது
ஓ ஆ யாரு?
என்ன தோணுச்சுதான் நீ தேடி நடக்கிற?
நீ எப்ப நின்ன? நின்னு நான் பாக்குறேன்.
டேய், சிவபெருமான் அன்று தில்லையில் ஆடியது
ஓ ஆ ஆ என்னது சொன்னதான் திருக்கூத்து.
திருக்கூத்து. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் ஒன்று கூட சிவபெருமான் தில்லையில் ஆடியது திருக்கூத்து.
தேவர்கள் ஏய் ஏய் ஆடியது திருக்கூத்து.
அதை பார்த்து நாம் ஆடுவதுதான் தெருக்கூத்து.
ஏய் தெருக்கூத்து தெருக்கூத்து.
என்ன கூத்து? தெருக்கூத்து. அதன் பிறகு தோன்றியதுதான் இந்த மேடை நாடகம்.
ஏய் மேடை நாடகம்,
அதன் பிறகு தோன்றியதுதான் இந்த பாடி வந்த பாரு பாட்டு.
சினிமா. அட்டு விகரல யாருக்கு தெரியுமா?
யாருக்கு
அவன் பொண்ணுக்கு. அது ட்ரெஸ் எப்படி பார்த்துட்டு தோன்றாண்டு கீஞ்சு போய்க்குது, முட்டியாண்டு கீஞ்சு போய்க்குது.
அது நீ எப்படி பார்த்த?
ஓ காலேஜுக்கு போத கீச்சு போடுதுன்னா.
டேய், அடங்கொக்கால ஆனா தெவளியா ஆண் மகனே,
ஓ இன்னும் நாலு ஜாட்டியால கூட அடி. என்னத்துக்கு வந்தது வராது திட்டி கிடப்பா.
ஏன் ஆடுற?
பாரு
அக்காலையை ஒழி. அது தவறான வார்த்தை கிடையாது. சிவபெருமானை பார்ப்பதற்காக சிவ பக்தர்கள் சிவன் கோவிலுக்கு செல்வார்கள்.
சிவனை பார்க்க சிவன் கோயில் போவாத, மாரியாத்தா கோயிலுக்கு போவாங்க. என்னப்பா ஆ இருக்கும், போவாங்க.
மாரியாத்தா கோயில சிவன் இருக்குமா இருக்காதா? அப்ப போவாங்களா போக மாட்டாங்களா? சிவபக்தர்கள் சிவனை பார்ப்பதற்காக சிவனாலயம் செல்வார்கள்.
சிவபக்தர்கள் பார்ப்பதற்காக செல்வார்கள்.
சிவனாலயம் செல்லும் பொழுது சிவன் நாட்டியம் ஆடக்கூடிய எந்த வேளையில்?
ஆ பிரதோஷ காலம்
பிரசவமா?
கரெக்டாக தான் சொன்னா மாரியாதா
சரியா தான் சொன்னேன், கேட்கல.
அவர் காது
எந்த ஆளுக்கு வீட்டுல மாடு?
என்ன நீ சொல்ற?
பிரதோஷம்
ஆ பிரதோஷம். ஆ
பிரதோஷ காலத்திலே நந்தி தேவன் இரு கொம்புகளுக்கு இடையே
காலத்துல நந்தினா மாடு தானே?
ரிஷிப வாகனம்.
அதான் காளை மாடு.
என்ன பாடு?
யார் பாடு? அவர் தான் பாடு.
மாடு
காளை மாடு
அதான்
மாடு.
ரிஷிப வாகனம்.
வாகனம்.
அந்த நந்தி பகவான் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நாட்டியம் ஆடுவது வழக்கம்.
இரு உண்மைதாங்க.
அப்படி நாட்டியம் ஆடும் பொழுது பக்தர்கள் சிவனை பார்ப்பதற்காக ஆலயத்துக்கு செல்கிறார்கள்.
பக்தர்கள் பார்ப்பதற்காக
அப்படி செல்லும் பொழுது அந்த நந்தி பகவானுக்கு பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்கும்.
செல்லும் பொழுது நந்திக்கு, ஆமாங்க, சிவனை போய் பார்க்க முடியும்,
அதன் பிறகுதான் பார்க்க முடியும். அப்போ அந்த காளையை ஒழித்தால்தான்.
சிவனை பார்க்க முடியும்.
அதனாலதான் அக்காளையை ஒழி.
அப்ப தவறான வார்த்தை கிடையாது. ஆனா கொக்கால ஓடிய
ஒக்கா இல்ல, ஒக்கா இல்ல,
ஆ ஆ
காலையே ஒளி.
அக்காளையை ஒழி.
அட கொக்கால ஓடிய அப்ப அப்படியே கொக்கால ஓடி.
ஆனா செவிலிய ஆட்பட்டெடுத்த மகனே,
இப்ப ஏதோ சொன்னது உங்களை என்ன நினைப்பாங்க சொல்லா?
யார்
உக்காந்து பொண்ணு கொடுப்பாங்களா?
ஓ பையன் இவ்வளவு கஷ்டப்படுத்து அதுக்குத்தானா? ஆடுவதும் பாடுவதும் மனிதன் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு இருக்கும்.
ஐயோ, மூணு ஜானுக்குது அங்க. ஒரு ஜான் இல்லை, மூணு ஜானுக்குது அங்க.
ஊர் சோறுடா.
அதுதான் ஒரு ஜானு.
ஏண்டா செவிடியால் மகனே, தவறான வார்த்தை கிடையாது.
ஓ ஐயோ, தலைவாணி உட்காந்து இருப்பா. அவன் தேட பையன் கேட்கட்டும்.
ஏமா கூடாதுன்னு பார்த்தா ஏமா
ஐயா திட்டாதீங்க ஐயா.
தேவதாசிகள் தேவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்.
ஏய் ஏ உலகத்தில் ஏ
இந்த உலகத்திலே, இந்த தமிழகத்திலே மிக பெரிய தேர் எங்க ஓடுது?
திருவாரூர், திருவாரூர் தேரு
ஏன் திருட முடிகிற மாதிரி மிகிற? அதைத்தான்
கட்டணம் அம்மி
திருவாரூர் தேர்.
தேரு.
அந்த தேரை இழுப்பதற்காக எத்தனையோ சிவபக்தர்கள் வந்தாலும் அந்த தேரை இழுக்க முடியாது.
ஏய் ஆமா, ஐயோ
தேவதாசி என்று சொல்லக்கூடிய தேவதாசிகள் வடம் பிடித்து இழுத்தால்தான் அந்த தேரானது நகரமா.
ஆ தேவடி ஆளுங்க இஸ்தாதான்.
தேவர்களுக்கு அடியா, தேவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்.
ஓ அவங்க தொண்டு செய்யக்கூடியவர்கள்.
இப்படியே பேசிக் கொண்டிருந்தார் நேரம் போக தெரியாது.
ஏய் தெரியாது.
அகோர ரூபமாக நான் வந்திருப்பது யார்?
ஏய் யாரு சொன்னதா தெரியும்.
யார்? சாதாரண இரவு. அடே காவலா, அட தத்த தன தான தன தன
ஐயா
தத்தத்தன தான தன தன தனதான் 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 தன தனதான் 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 தனதான்
தத்த தன தான தன தன தான தன தான தன தன தத்த தன தான தன தனத்தா. அடே காவலா, நான் எப்படி பிறந்தேன்?
ஐயா எப்படி?
நான் வந்திருப்பது யார்?
யாரு?
முந்தி ஒரு காலம் தன்னில்
தைதா தைதா தைதா
முந்தி ஒரு காலம் வித்தையாய் நான் பிறந்தேன். கருவுருவாகி நின்ற சிவபெருமான். அடே காவலா, முந்தி ஒரு காலத்தில் நீ எப்படி பிறந்தா?
ஐயா காலத்திலே எங்க அம்மா வயிற்றுல
தாயும் தந்தையும் ஒன்று சேர்ந்து அழகாக பிறந்திருப்பான்.
ஒன்று சேர்ந்து பிறந்த. ஆமாங்க.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
ஏய், சிவன் நெத்திக்கண்ணிலே தீப்பொறிகளாக தோன்றி ஆறு கமலத்தில் அரு உருவாக பிறந்த ஆறுமுக கடவுள்.
ஓ நெற்றி ஆறு கமலத்தில் முருக பெருமான்
ஆ, கார்த்திகை பெண்கள் என்னை எடுத்து வளர்த்ததா கார்த்திகேயன்.
வளர்த்ததால் கார்த்திகேயன்.
நான் எதற்காக பிறந்தேன்?
எதற்கு?
சூரரை கருவறுக்க தானா.
தைதா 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 தைதா
சூரரை கருவறுத்த சுப்பிரமணியனாக
சூரரை கருவறுக்க சுப்பிரமணியாக
சூரரை கருவறுத்த சுப்பிரமணியனாக பிறந்து கருவுருவாகி நின்ற அந்த வேலன்னா.
<laughs> ஐயா
வீர மகேந்திர புரியாளக்கூடிய சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோபன், தாரகன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக
ஆளக்கூடிய ஏய் சிங்கமுகம் பானுகோபன் ஏய் அரக்கர்களை என்பதற்காக
முருகப்பெருமானாக பிறந்து சூரரை உருமாறி சக்தி கொடுத்த வேலை வைத்து சேவலும் மயிலுமாக கொடியாக கொண்டு சேவர் கொடியார் செந்தில் வடிவேலன்.
பிறந்து ஏய் வேலை வைத்து ஆமாங்க ஆமாங்க செந்தில் வடிவேலன்
என்னது பல்லு மாட்டுங்க?
அதுக்காகத்தான் கடவுள் படுத்துக்கோ நானா பண்றது அதுக்கு.
ஏண்டா, முருகனாக நான் பிறந்த பொழுது என்னை கோரும் பக்தர் அருணகிரிநாதர் தீ என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலே எனக்காக இந்த முருகப் பெருமானுக்காக திருப்புகழ் ஏற்றினான்.
ஓ பிறந்த போது பக்தர் அருணகிரிநாதர் மலையில ஏய் ஏ எப்படி எப்படி நாவிலே எழுத எப்படி
எப்படி? அவன் நாவிலே என் வேல் கொண்டு எழுத அழகாக திருப்புகழ் எப்படி பிறந்தது? முக்தை தரு பக்தி திருநகை.
முத்தத்தருபத்தி திருநகை
அடே கபடா,
ஐயா
முக்தை தரு பக்தி திருநகை அத்தி கிரி சக்தி சரவண
முத்து கொர வித்து குருபர எனவோதும். முத்தை தழுவத்து திருநகை அத்திக்கிரகத்தை தரவர் முத்து கொரு வித்து குருபர எனவோ.
என்னை கூறும் அருணகிரிநாதர் அழகாக திருப்புகழ் பாடு அகோர ரூபம் கொண்டு இப்ப வந்திருப்பது யார்?
அழகாக கொண்டு யாரு?
மலையாள வீரனாக,
தைதா தைதா தைதோ.
மலையாள தேசத்திலே மலையாள வீரனாக கருவுருவாக நின்ற கதிர்முகந்தா. முருகனாக பிறந்தேன், வீர பத்திரனாக அவதாரம் செய்தேன்.
ஏய் ஆமாங்க.
அடுத்ததாக ரத்தினாபுரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி வாதாபி அனதாபி அழிப்பதற்காக காமாட்சி வேள்வியிலே ஜம்பு மகாரிஷி கோத்திரத்திலே முப்பத்தி ரெண்டு விருதுகள் பட்டு வீர வன்னியராக உதித்தேன்.
ஏய் ஆளக்கூடிய ஏய் ஏய் வீரவன்னியன்
வன்னியர் குல சத்திரியனாக உதித்தேன்.
ஏய்
இப்பொழுது மலையாள வீரனாக வந்திருக்கிறேன்.
அந்த நோக்கம் எதற்கு?
எதற்காக? என் கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கை கன்னிகளை மீட்க வேண்டும்.
இருக்கக்கூடிய கன்னிகளை நீக்க வேண்டும்.
அவர்கள் கரத்தாலே ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு தினங்கள் பாற்கடல் நீரையும் பாரிஜாத மலரையும் கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தா இழந்த சக்திகளை மீட்ப கிடைக்கும்.
ஏய் சொல்லக்கூடிய தினங்கள் பார்க்கல நீரையும் மலரையும் கொண்டு வந்து ஏய், செய்தால் கிடைக்கும்.
ஆகையால் இப்போ எங்க போற?
ஆகையால் எங்க எங்க?
எங்க கருங்கடலை தன்னன் ஆடினோம்.
ஐயா!